அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பேதைமை என்ற அதிகாரத்திலிருந்து எண்ணூற்று முப்பத்தி ஏழாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இங்கு என்ன சொல்றாருன்னா, ஒரு அறிவில்லாதவரிடத்தை ஏராளமான செல்வம் வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப என்ன நடக்கும்னா, அயலவர்களுக்கெல்லாம் மற்றவர்களுக்கெல்லாம் வாரி வாரி வழங்குவான். தன்னுடைய சுற்றத்தாருக்கு உறவினர்களுக்கு ஒன்றும் கொடுக்க மாட்டான், அவன் பசியால் வாடுவார்கள். எப்படிங்க? அறிவற்றவனிடத்திலே பொருள் கிடைத்தால் சுற்றத்தாரை தவிர மற்றவர்களெல்லாம் அனுபவிப்பார்கள், சுற்றத்தார் பசியால் வாடுவார்கள். அப்ப செல்வம் யார்கிட்ட சேரணுன்றார் பாருங்க. அறிவில்லாதவங்கிட்ட செல்வம் சேர்ந்தா அது கூட அவனுடைய சுற்றத்தாருக்கு நன்மை கிடையாது, அடுத்தவர் தான் நன்மை கிடையாது. ஏதிலார் ஆர தமர் பசிப்பர் பேதை பெருஞ்செல்வம் உற்றக்கொடை. பேதைனா அறிவில்லாதவனும் பெரும் செல்வம் பெரிய செல்வத்தை உற்றக்கடை பெறுகிற பொழுது, அறிவில்லாதவன் பெரும் செல்வத்தை அடைகிற பொழுது, ஏதிலார் ஆர அயலவர்களெல்லாம் மகிழ்ச்சி அடைய, அந்த செல்வத்தால் அயலவர்களெல்லாம் மகிழ்ச்சி அடைவார்கள். தமர் தன்னுடைய சுற்றத்தார் பசிப்ப பசித்து கிடப்பார்கள். என்னையா அநியாயம்! அறிவில்லாதவர்கிட்ட செல்வம் போய் சேர்ந்தால் தன்னுடைய சுற்றத்தாரை பட்டினி போட்டு அயலவர்களுக்கெல்லாம் வாரி வாரி கொடுப்பானாம். மீண்டும் குறளை பார்ப்போமா? ஏதிலார் ஆற தமர் பசிப்பர். ஏதிலார் ஆற அயலவர்கள் மகிழ்ச்சி அடைய அனுபவிக்க, தமர் பசிப்பர் தன்னுடைய சுற்றத்தார் பசித்து கிடப்பார்கள். பேதை அறிவற்றவரிடத்திலே பெரும் செல்வம் உற்ற கடை. அறிவு அறிவுற்ற அறிவற்றவனிடத்திலே ஏராளமான செல்வம் பெறுகிற பொழுது இந்த நிலை ஏற்படும். ஏதிலார் ஆற தமர் பசிப்ப தமர் பசிப்பர் பேதை பெருஞ்செல்வம் உற்ற கடை. இப்பொழுது ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? If a fool happens to get an immense fortune, outsiders will enjoy it while his relations starve. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.